Spiritual path viewers அனைவருக்கும் வணக்கம். கடவுளை காண முயல்பவர்கள் அனைவரும் பக்தர்கள். கடவுளை கண்டு தெளிந்தவர்கள் அனைவருமே சித்தர்கள். அப்படிப்பட்ட மா மனிதர்கள் கூட சில காலமே நம்மால் நினைவில் வச்சுக்க முடியும். ஆனால் தவசீலர்கள், ஞானிகள், சித்தர்கள் இவங்க எப்பொழுதுமே மறக்கப்படுவதில்லை. அப்படி ஒரு சித்தரை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 85 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜீவசமாதியான விராலிமலை சதாசிவ சுவாமிகள் அவரோட வரலாற்று சுருக்கத்தை தான் பார்க்க போகிறோம். இவரோட ஜீவசமாதி எங்கே இருக்குன்னா, கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் வழியில் ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் திருபுவனங்கிற ஒரு ஊரில் அருள்மிகு கம்பகரேஸ்வரர் சிவன் கோயில் பக்கத்திலேயே மகானுடைய ஜீவசமாதி அமைந்துள்ளது. அவர் வாழ்ந்த காலத்தில் நிறைய அற்புதங்களும் சித்துக்களும் நிறைய செஞ்சிருக்காரு. இவர் ஒரு தலை சிறந்த நவகண்ட யோகியாக இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட 85 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐயா ஜீவசமாதி நிலையை அடைஞ்சிருக்காங்க. இப்போ அவரோட ஜீவசமாதி திருபுவனம் கம்பகரேஸ்வரர் கோயில் அருகிலேயே அமைந்துள்ளது. சுவாமிகள் எங்கே வாழ்ந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாமிகள் ஒரு தமிழ் குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவங்க பெற்றோர்கள் காசியில் இருந்திருக்காங்க. அவங்க தந்தையார் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு தவ யோகியாக தான் இருந்திருக்காரு. மிகச்சிறந்த யோக செயல்கள்லையும் ஈடுபட்டிருக்காரு. கடைசி காலத்தில் தன்னுடைய மகனுக்கு குரு உபதேசம் கொடுத்து தீட்சை கொடுத்து இவரையும் ஒரு தவசீலராக மாற்றினதுக்கப்புறம் காலமாயிருக்காரு. பிறகு சுவாமிகள் பார்த்தீங்கன்னா இமயமலை சென்று அங்கே பல மகான்களோட தொடர்பு கொண்டு ஸ்வர்ண சித்தி அடைஞ்சிருக்காரு. ஸ்வர்ண சித்தி அடைஞ்சதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. தமிழ்நாட்டுக்கு வந்து புதுக்கோட்டை, அப்போ புதுக்கோட்டை சமஸ்தானம், புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் விராலிமலையில் தங்கியிருக்காரு. விராலிமலையில் ஒரு குகையில் இன்னமும் சுவாமிகள் வாழ்ந்த குகை இன்னமும் அங்கே இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குகையில் சுவாமிகளுக்கு பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சித்தர்களோட அடையாளமே பார்த்தீங்கன்னா பல நோய்களை குணப்படுத்துவது, மூலிகைகள் மூலமாக பல நோய்களை குணப்படுத்துவதா சித்தர்களோட ஒரு தனித்தன்மை வாய்ந்த அடையாளம். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் சித்தரையா நிறையா அங்கே உள்ள மக்களுக்கு நிறைய நோய்களை குணப்படுத்தியிருக்காரு. புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் ஐயாவை பற்றி தெரிஞ்சவங்க ஐயா அவங்கக்கிட்ட ரசவாத கலவை மூலமாக இரும்பை தங்கமாக மாத்திர வித்தையாக்க ஐயா தெரிஞ்சு வச்சுருந்துருக்காரு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே உள்ள மக்கள்லாம் தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே எங்களுக்கு தங்கமாக மாற்றி கொடுங்க, அப்போ தொந்தரவு பண்ணோன்னா ஐயா அங்கேருந்து கிளம்பி திருக்காட்டுப்பள்ளிக்கு வந்துட்டார். தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளிக்கு வந்து அங்கே கொஞ்சம் காலம் தங்கியிருக்காரு. சுவாமிகளுக்கு அந்த மாதிரி தங்கம் செஞ்சு கொடுக்கறதெல்லாம் விருப்பமே கிடையாது. பக்தர்கள் ரொம்ப தொந்தரவு பண்ணோன்னா அங்கேருந்து கிளம்பி தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளிக்கு வந்திருக்காரு. திருக்காட்டுப்பள்ளியிலே கொஞ்சம் காலம் தங்கியிருக்காரு. அங்கேயும் சில மக்கள்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் அங்கே கோயில் கட்ட திருக்காட்டுப்பள்ளியில் தங்கியிருந்த சமயத்தில் சிவனுக்கு ஆலயம் எழுப்பணும்னு சொல்லி ஒரு கோயில் கட்ட பிளான் பண்ணுறாரு. அப்போ கூலிக்கு பதிலாக விபூதியை அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு என்ன செய்கிறாருன்னா கூலிக்கு பதிலாக விபூதியை மடித்து கொடுக்குறாரு. விபூதியை வந்து கூலியாக கொடுக்குறாரு. அவங்க வந்து வாங்கிட்டு போய் இப்போ வீட்டில் போய் பிரித்து பார்க்கும்போது பணமாக மாறி இருக்கும். இதை அங்கே உள்ளவங்களாம் சில பேராசை பிடிச்சவங்களாம் பார்த்துட்டு அவங்களும் பணமாக மாற்றி கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி காகிதத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க ஐயா கிட்ட. அப்போ வந்து ஐயா வந்து அதுலேயும் ரொம்ப மனம் வெறுத்து இந்த மாதிரி இதெல்லாம் விருப்பம் இல்லாமல் அங்கேருந்து கிளம்பி சிதம்பரம் கோயிலுக்கு வந்துடுறாரு. சிதம்பரம் கோயிலில் சில காலம் இருந்துட்டு அங்கேருந்து புறப்பட்டு திருவிடைமருதூர் வர்றாரு. கும்பகோணம் பக்கத்தில் இருக்க திருவிடைமருதூருக்கு வந்து அங்கே கொஞ்சம் காலம் தங்கியிருக்காரு. அங்கே முடிச்சதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே திருபுவனம் வந்துடுறாரு ஐயா. அப்போ வரும்போது கம்பகரேஸ்வரர் கோயில், சிவன் கோயில், பிரம்மாண்டமான பாடல் பெற்ற ஸ்தலம் அங்கே இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே ஐயா தங்கியிருக்காங்க. அங்கே தங்கியிருக்கும்போது அங்கேயும் மக்களுக்கு தீராத பணிகள்லாம் தீர்த்து, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கெல்லாம் சரி செஞ்சு நிறைய நோய்களை தீர்த்து வச்சிருந்திருக்காரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நாயுடு சமூகத்தை சேர்ந்த பாலசுந்தர நாயுடு, கிருஷ்ணசாமி நாயுடு அப்படிங்கிற ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. அவங்க வந்து ஐயாவை வந்து பராமரிச்சுட்டு இருந்திருக்காங்க. இதில் வந்து கிருஷ்ணசாமி நாயுடுக்கு வந்து குழந்தை இல்லாததுனால ஐயாட்ட வந்து வேண்டிக்கிட்டு தனக்கு குழந்தை பாக்கியம் அருளும்படி வேண்டியிருக்காங்க. அது வந்து கொஞ்ச காலத்திலே அது நடந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, அவரோட தன்னோட கோயிலுக்கு பக்கத்துலேயே தன்னோட சொந்த நிலத்தில் மடம் அமைத்து ஐயா ஆசிரமம் அமைத்து கொடுத்துருக்காரு. ஐயா வந்து அங்கேயே தங்கி இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பணிவிடை செய்கிறதுக்கு சுந்தரேச ஐயர் அப்படிங்கிறவரை நியமனம் பண்ணியிருக்காரு. சுவாமிகளுக்கு மிகவும் பிடித்த உணவு பார்த்தீங்கன்னா உப்புமா, காஃபி, இது ரெண்டு தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாராம். இதை வந்து சுந்தரேச ஐயர் வந்து அவருக்கு தினந்தோறும் செய்து கொடுத்து அவரை வந்து ரொம்ப பணிவிடை பண்ணி வச்சிருந்திருக்காரு. அங்கே வர்ற மக்களுக்கு தீராத நோய்கள்லாம் தீர்த்து ரொம்ப உதவிகரமாக இருந்திருக்கு. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா பக்தர் ஒருவருக்கு குஷ்ட நோய் தாக்கியிருக்கு. அந்த குஷ்ட நோயிலேருந்து விடுபடும்படி ஐயா வந்து ரொம்ப வேண்டி விரும்பி ரொம்ப ஐயாட்ட வந்து ரொம்ப வேண்டுதலாக கேட்டிருக்காரு. ஐயா வந்து மருந்து கொடுத்து இதை பாலில் கலந்து சாப்பிடும்படி மருந்து தைலம் கொடுத்து அதை பாலில் கலந்து 2 சொட்டு பாலில் விட்டு நீங்கள் டெய்லி குடிங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அதுபோல் 48 நாள் செஞ்சோன்னா அவருக்கு வந்து அந்த குஷ்ட நோய் வந்து சரியாயிடுச்சு. அந்த தைலத்தை கொண்டு போய் அலமாரியில் வச்சோன்னே அந்த பூட்டு இருக்கு இல்லைங்களா, அது வந்து தங்கமாக மாறிடுச்சு. பூட்டோட சாவி வந்து தங்கமாக மாறிடுச்சு. அந்த சாவி எடுத்துகிட்டு போய் ஐயாட்டே கொடுக்குறாரு. இந்தாங்க தங்க சாவி, நாங்கள் வந்து அலமாரியில் வைக்கும்போது எங்களோட அந்த மருந்து அலமாரியில் வைக்கும்போது அந்த சாவியும் வந்து தங்கமாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. மீதம் இருந்த அந்த தைலத்தில் மீதம் இருந்த மருந்து சாவி ரெண்டையுமே வந்து ஐயாட்ட ஒப்படைக்கிறாரு. சாவி வந்து முற்றிலும் தங்கமாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் ஐயா என்ன பண்ணுறாரு, அதை வந்து பக்கத்தில் வந்து ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணத்துல போட்டுறாரு. சுவாமிகளுடைய தவ வலிமையால் அங்கே ஒரு கிணறு உருவாக்கியிருக்காரு. அந்த கிணத்துல இந்த சாவி மற்றும் மருந்து ரெண்டையுமே போட்டுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த புனித தீர்த்தத்தை வந்து அங்கே உள்ள மக்களுக்கு கொடுக்கும்போது நிறைய நோய்கள்லாம் குணமாகுது. இது வந்து மிகுந்த ஆச்சரியமான விஷயமா அங்கே இருக்கவங்கெல்லாம் பார்க்குறாங்க. கிணற்று நீரை மருந்தாக பயன்படுத்துவது ஒரு மிகவும் விசேஷமான ஒன்றாக இன்றைக்கும் அந்த கோயிலில் கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. இன்றைக்கும் அந்த கோயிலில் வந்து போனீங்கன்னா நீங்கள் தீர்த்தமாக அந்த கிணற்று நீரே தர்றாங்க. கிணற்று நீர் வந்து பல நோய்களுக்கு மருந்தாக மிகவும் அற்புதமாக இருக்கின்றது.
அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கிணற்று நீர் வந்து நீங்கள் பாட்டில் எடுத்துகிட்டு போய் ஒரு வருட காலம் 2 வருட காலம் வச்சிருந்தாலும் அந்த நீர் வந்து கெட்டு போகிறதே இல்லை. இன்னைய வரைக்கும் ரொம்ப அதிசயமான ஒன்றாகவே இருக்குது. சுவாமிகள் எப்போ ஜீவசமாதி? 6/12/1929 கார்த்திகை சோமவாரத்தில் மூல நட்சத்திரத்தை ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. அதே கார்த்திகை சோமவாரம் மூல நட்சத்திரத்தை அன்னைக்கு ஐயாவுக்கு வருடந்தோறும் குரு பூஜை செய்யப்படுகின்றது.
இதேபோல் திருபுவனத்துக்கு அருகில் உள்ள ஆடுதுறை என்ற ஊரிலே இருந்த ஆறுமுக செட்டியார் அவர்களின் முன்னோர்களும் சுவாமியின் பக்தர்களாக இருந்துள்ளார்கள். அவர்கள் சுவாமிகளுக்கு பணிவிடை செய்து உள்ளார்கள். இந்த செட்டியார் வகையறாவில் சுவாமி வாழ்ந்த காலத்தில் அவரால் பெயர் சூட்டப்பட்டு சுவாமியின் விருப்பமான உப்புமாவை அவரது கையாலே வாங்கி சாப்பிட்ட தனலட்சுமி அம்மையார் இன்னும் தனது 91வது வயதில் இன்னும் நாகப்பட்டினத்திலே சடையப்பர் தெற்கு வீதியிலே வசித்து வருகிறார். இவருக்கும் இவரது சகோதரருக்கும் தனலட்சுமி ஆறுமுகம் என்று பெயர் சூட்டியுள்ளார். சுவாமிகளின் சமாதி அடையும் காலம் வரை இவர்களும் சாமிகளுக்கு பணிவிடை செய்துள்ளார்கள். சுவாமிகளின் பூர்வீகம் பற்றிய தகவலை இந்த தனலட்சுமி அம்மையார் வாய்மொழியாகவே சொன்னதாக அறிகின்றோம். சுவாமிகள் சமாதி அடைந்த போது தனலட்சுமி அம்மையார் அருகிலேயே இருந்துள்ளார். இவருடைய முன்னோர்களும் மற்றவர்களும் சேர்ந்து சமாதியில் வைத்த நிகழ்வை அருகில் இருந்து தான் சிறு வயதிலேயே பார்த்து உள்ளதாக கூறுகின்றார். தவயோக முறைகளில் தேர்ச்சி பெற்றவர். இவர் நவகண்ட யோகத்தில் அமர்ந்திருக்கும் போது உடல் 9 பாகங்களாக பிரிந்து காணப்படும். அப்படி ஒரு தடவை இதை கண்ட உள்ளூர்வாசிகள் சிலர் பயந்து போய் தனலட்சுமி அம்மையாரின் வீட்டிற்கு சென்று சுவாமியை யாரோ துண்டு துண்டாக வெட்டி போட்டுள்ளார்கள் என்று கூற அவர் பதறி போய் மடத்திற்கு சென்று பார்த்தபோது சுவாமிகள் அமைதியாக அவரிடத்திலே உட்கார்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தாராம். இது போன்ற நிகழ்வை அப்போது வாழ்ந்த உள்ளூர்வாசிகள் பலரும் கண்டதாக தற்போது உள்ளவர்கள் கூறுகின்றார்கள். இவரிடம் ஒரு பக்தர் தாம் குஷ்ட நோயால் அவதிப்படுவதாகவும் பல்வேறு வைத்தியங்களை செய்தும் இது தீர்க்க முடியாத நோய் என வைத்தியர்கள் கைவிட்ட நிலையில இருந்தபோது சுவாமிகளிடம் முறையிட சுவாமிகள் அவருக்கு ஒரு மருந்து தைலம் கொடுத்து காலையில 2 சொட்டு பாலிலே விட்டு சாப்பிடும்படி மருந்தை பத்திரமாக பூட்டி வைத்துக் கொள்ளுமாறு கூறியுள்ளார். அந்த பக்தரும் அதன்படி மருந்தை உண்டுவிட்டு அலமாரியில் வைத்து பூட்டி சாவியை தன்னிடம் பாதுகாப்பாக வைத்துள்ளார். 42 நாட்கள் சுவாமி கொடுத்த மருந்தை சாப்பிட்டதில் தீர்க்க முடியாத நோய் முற்றிலும் நீங்கி அதிசயம் நடந்துள்ளது. மேலும் ஒரு அதிசயமாக மருந்து பூட்டி வைத்திருந்த அலமாரியில் இரும்பு சாவி தங்க சாவியாக மாறிவிட்டது. மீதமிருந்த மருந்தையும் சாவியையும் சுவாமியிடமே கொண்டு போய் வந்து கொடுத்து, சுவாமி, எனக்கு இந்த நோய் பூரணமாக குணமாகிவிட்டது, ஆனால் இந்த இரும்பு சாவி பொன்னிறமாக மாறிவிட்டது என கூற சுவாமிகள் அந்த மீதமிருந்த மருந்தினையும் சாவியையும் வாங்கி மடத்திலே தன்னுடைய தவ வலிமையால் உருவாக்கி இருந்த பல தீர்த்தங்கள் உள்ளடக்கிய ஒரு கிணற்றிலே போட்டுவிட்டார். இப்போது அந்த கிணறு நோய் தீர்க்கும் கிணறாக, நோய் தீர்க்கும் மருந்தாக, பல்வேறு நோய்களுக்கு மருந்தாக இங்கே வரும் பக்தர்கள் பயன்படுத்துகின்றார்கள், பலனும் அடைந்து வருகின்றார்கள். கிணற்று நீர் மருந்தாக பயன்படுத்துவது வேறு எங்கும் இல்லாத அதிசயமாகும். மேலும் சுவாமிகளின் மூலஸ்தான கோபுரம் முற்றிலும் செப்பு ஓட்டினால் வேயப்பட்டது. 100 வருடங்களுக்கு பிறகும் அதே நிலையில் பழுதடையாமல் உள்ளது. இது ஒரு அதிசயமாகும்.
சுவாமிகள் 6/12/1929 வருடம் சோமவார திங்கள் மூல நட்சத்திரத்திலே மகா சமாதி எழுந்தருளி உள்ளார். சுவாமிகள் நோய் தீர்க்கும் மருத்துவராக வேண்டுவோருக்கு வேண்டுவதை அருளும் அற்புத சக்தியோடு விளங்குகின்றார். இங்கு சர்க்குருநாதருக்கு எல்லா வியாழக்கிழமைகளிலும் மற்றும் மாத மூல நட்சத்திரத்திலும் அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்படுகின்றன. கார்த்திகை மாத மூல நட்சத்திரத்தன்று சுவாமிகளுக்கு மகா குரு பூஜை செய்யப்பட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகின்றது. சுவாமிகள் நடத்திய அற்புதங்கள் என்னென்னு பார்ப்போம். சுவாமிகள் குளிப்பதற்காக மாமரங்கள் அடர்ந்திருந்த ஒரு கொல்லையிலே ஒரு குளம் இருந்தது. தினமும் அந்த குளத்திலே இறங்கி நீராடுவார். தண்ணீருக்குள் மூழ்கிய மறுநிமிடம் சித்தரின் உடல் பல்வேறு பாகங்களாக 9 பாகங்களாக ஒவ்வொன்றும் தனித்தனியாக கழன்று விடுமாம். அதாவது தலைவேறு, கைவேறு, கால்வேறு, உடல் பகுதி வேறு என்று பிரிந்துவிடும். அந்த உடல் பாகங்கள் தண்ணீரில் ஆங்காங்கே மிதக்கும். அதை பார்த்த பலரும் பல தடவை நேரில் பார்த்துள்ளார்கள். அப்போது அவர்கள் ஐயோ சாமிக்கு என்னானது தெரியவில்லை என்று கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். அடுத்த சில நிமிடங்களிலே சித்தர் தண்ணீரிலிருந்து வெளியே வருவார். அப்போது கைகால் தலையெல்லாம் மேலே ஒட்டியிருக்கும். எல்லோரும் ஆச்சரியத்தில் வாய் பிளந்தபடி நிற்பார்கள். ஆனால் விராலிமலை சித்தரோ எதுவும் நடக்காத மாதிரி தலையை துண்டால் தோட்டிவிட்டு வருவாராம். சுவாமிகளுக்கு உப்புமா காப்பி தான் நைவேத்தியம். சுவாமிகளின் கிணற்று தீர்த்தத்தை சாப்பிடும் பலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து வந்தது மிகவும் ஆச்சரியமான ஒன்றாகும். திருமணமாகி 6 வருடமாக குழந்தை பேரின்றி மனம் வாடிய நிலையில் வாழ்ந்த ஒரு பெண் சுவாமிகளிடம் வேண்டிக் கொண்டு போக சுவாமிகள் அந்த பெண்ணின் கனவில் அன்றே தோன்றி உப்புமா காப்பி கொடுத்தார்கள். கனவில் உப்புமா காப்பி சாப்பிட்ட அந்த பெண் மறுமாதமே கருவுற்றாள். பின்பு குழந்தையும் பெற்றெடுத்தாள். இத்தகைய பல்வேறு சிறப்புகளை கொண்ட விராலிமலை சதாசிவம் சுவாமிகளின் ஜீவசமாதிக்கு சென்று நாமும் வழிபட்டு உடல் நலம், ஆரோக்கியம், செல்வம் அனைத்தும் கிடைக்க Spiritual Path Tamil சேனல் உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இப்படி பல சிறப்புகளை கொண்ட விராலிமலை சதாசிவ சுவாமிகள் சித்தரோட ஜீவசமாதிக்கு நீங்கள் எல்லோரும் ஒரு தடவை போயிட்டு அங்கே வந்து மகானோட அருள் பெற்று நீண்ட ஆயுளுடனும் நிறைந்த செல்வத்தில் வாழுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.